மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். லூர்து அன்னையை பற்றிய அதிசய செய்திகள் என்ற இந்த பனிரெண்டு நாள் தொடர் வீடியோக்களில் இது நான்காவது வீடியோ. இந்த வீடியோவில் மாதாவை பற்றிய, லூர்து அன்னையை பற்றிய காட்சிகளில் ஒரு சிறந்த செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, காட்டு ரோஜா முட்புதரில் நின்ற தேவதாய். அந்த தலைப்பில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். லூர்துல மாதா காட்சி கொடுத்த அந்த சூழ்நிலையை, இது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அதை நாம் இப்போ நம்ம மரியன்னைக்கான போர் சேனல் மூலிமா நாம் தெரியப்படுத்துகிறோம். ஆக இந்த வீடியோவுக்குள் போவதற்கு முன்பால் மாதா மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். அதே வாழ்த்துளையை நாமும் வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, கடந்த மூன்று வீடியோக்களில் மூன்று யாரும் சொல்லாத ஒரு செய்திகளை நாம் லூர்து மாதாவை பற்றி, லூர்து காட்சிகளை பற்றி பார்த்தோம். இன்று நான்காவது வீடியோ. இதற்கு முன்னால் நீங்கள் பார்க்காதவங்க, இந்த இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பா பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு அறிவிப்பு. நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இந்த காட்சிகள் பற்றிய இதற்கு முந்தைய வீடியோக்கள் எல்லாம் அதில் இருக்குது. மூன்று வீடியோக்களும் அதெல்லாம் நீங்கள் பார்த்து பயனடையுங்க, தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா லூர்து மாதாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கின்ற சில சொல்லப்படாத விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இது நான்காவது வீடியோ. இந்த வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய தூதர்களாக நீங்கள் இருந்து இந்த அதிமே அதிசயமான செய்திகளை மாதாவுக்கு தூதர்களாக இருந்து நீங்கள் இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த நான்காவது வீடியோவில் காட்டு ரோஜா முட்புதரில் நின்ற மாதா என்ற அந்த காட்சி பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மாதா லூர்தில் காட்சி கொடுத்தாங்க. அந்த மசபியல் குகை எப்படி இருந்துச்சுன்னா, நாம் இப்போல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை. அப்போ அது ஒரு காட்டு ரோஜா புதர். அது அந்த புதரில் தான் மாதா காட்சி கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? அந்த புதரில் அந்த முட்செடி மேலே நின்ற வகையில் தான் மாதா காட்சி கொடுத்தாங்க.
காட்டு ரோஜா புதர் மேலே, அந்த பாறை மேலே ஏன் மாதா காட்சி கொடுக்கணும்? அதுவும் வெறுங்காலோட. நீங்கள் மாதா லூர்து மாதா சுரூபத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறுங்காலோட நிற்பாங்க. சில சுரூபங்களில் ரோஜா பூ மேலே மாதா நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாறை மேலே ஒரு ரோசா ரோஜா ஒரு செடி மாதிரி ஒரு கிளை மாதிரி இருக்கும், அதில் ஒரு ரோஜா பூ இருக்கும். அப்புறம் ஒரு நீரோடை மாதிரி ப்ளூ கலர் தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும், அது மேலே மாதா நின்று இருக்கிற மாதிரி தான் சுரூபங்கள் பெரும்பாலும் இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம்? அந்த ரோஜா பூன்றது சாதாரணமான இடம் இல்லை. முதல்ல அது ஒரு குகை பகுதி, பிறகு அந்த காட்டு ரோஜா புதரா இருந்த இடம், பாறை இருந்த இடம். இந்த பாறை கரடு முரடான இடத்துல தான் அந்த ரோஜா செடி இருந்துச்சு, புதர். அதன் மேலே தான் மாதா நின்னாங்க. சரி, இதில் ஒரு விஷயத்தை மாதா நமக்கு சொல்கிறாங்க. அது என்ன? அதுதான் வெறுங்காலோட நமக்காக அந்த பாறை மீது, அதுவும் முட்கள் நிறைந்த ரோஜா புதரின் மீது மாதா நின்றார்கள். நமக்கும் அதே போல தான் இருக்குது. வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், இன்னும் நிறைய சோதனைகள், இதெல்லாம் நமக்கு அந்த கரடு முரடான பாறை மீது மாதா நின்ன மாதிரியும், அந்த முட்செடியின் மீது முட்களின் மீது மாதா நின்ற மாதிரி நமக்கும் இருக்குது. இந்த சோதனை, வேதனை, கஷ்டங்கள், துன்பங்கள், மன கஷ்டங்கள், மன துயரங்கள், இன்னும் வெளில வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கரடு முரடான பாறைக்கும் அந்த முள்ளுக்கும் சமமாக இருக்கும். அதை பொறுமையாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் மாதா இந்த செய்தியை நமக்கு உணர்த்துறாங்க. அந்த ரோஜா புதரின் மீது நின்று, பாறை மீது நின்று நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்மளுடைய துன்பங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறப்ப புலம்புறோம். கடவுளை நோக்கி, ஐயோ உனக்கு கண் இல்லையா, கா காதுலையா, நீ கேட்க மாட்டேயா, பார்க்க மாட்டேயா என்னுடைய கஷ்டத்தை அப்படின்ட்டு கடவுளை பார்த்தும் அல்லது மாதாவை பார்த்துமே புலம்புறோம். இந்த மாதாட்டை எப்போ வேணாலும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவங்களுக்கு தெரியாதா, பார்க்க மாட்டாங்களான்லாம் வேண்டும். ஆனால் அப்படி அல்ல, பொறுமையாக அதை ஏற்றுக்கணுன்றதான் மாதாவுடைய செய்தி. இந்த லூர்து குகையில் நடந்த அந்த காட்சி. மாதாவே ஒரு பெரிய பொறுமைசாலி தான். ஏன்னா தன்னுடைய மகன் பிறந்ததிலிருந்து சிலுவையில் அவர் மரிக்கிற வரைக்கும், பாடுபட்டு மரிக்கிற வரைக்கும் அவங்க துன்பத்தை தான் அவங்க மேற்கொண்டாங்க, ஏற பார்த்தாங்க, சந்திச்சாங்க. அவங்க இன்பத்திலேயே அவங்க வரலை, எந்த இடத்துலையும் அவங்க மகிழ்ச்சியிலே இல்லை. எல்லா துன்பங்களையும் இந்த உலகத்தில் இருக்கின்ற நமக்காக, நம்முடைய மீட்புக்காக மாதா அதை சகிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதைத்தான் மாதா சொல்கிறாங்க இந்த காட்சியில். தானே நின்று அதை பாடம் புகட்டுறாங்க நமக்கு. வெறும் காலில் நின்று, அந்த முட்புதரின் மீது, பாறையின் மீது நின்று. அப்போ இதே போல நாமும் நம்முடைய துன்பங்களையும் வேதனைகளையும் சகித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மாதா நமக்கு லூர்து நகரில் கொடுத்த செய்தியாகும். அன்பானவர்களே, இந்த செய்தியை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து இதை சொல்லுங்கள். இந்த தொடர் முழுவதையுமே நீங்கள் பார்த்து எல்லாருக்கும் இந்த தொடர் முழுவதையுமே ஒவ்வொரு நாளும் ஷேர் செய்யுங்கள். நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலோடு எப்பொழுதும் தொடர்பில் இருங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.